ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி தொண்ணூற்றி நான்கில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் தொண்ணூற்றி இரண்டை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன்.
சேடி வணங்கு வளைத்தோளெனப் புணர் சேயவட சேடி வணங்கு திருத்தணி காவலனின் செருக்கார் சேடி வணங்கு கொடியுடையாரையன் செப்பு முலைச் சேடி வணங்கு தலைக்களிறீந்தது செல்ல நில்லே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் தொண்ணூற்றி இரண்டின் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சேடு அழகாக இருக்கிறது. ஈ அணங்கு இந்த மங்கையின் வளைத்தோள் வளை அணிந்த தோள்கள் என என்று மகிழ்ந்து சொல்லி புணர் முன்பு தேவைப்பட்ட காலத்தில் என்னை புணர்ந்த சேயர் குமரக் கடவுளே வடசேடி வெள்ளிமலையின் வடபரிசத்தில் வாழும் வித்யாதாரர்கள் வணங்கு வணங்குகின்ற திருத்தணி காவலன் தணிகை மணிக்கு அதிபதி நின் செருக்கால் நீ கழுவின பெருமிதத்தால் சேடு இருமாப்பு கொண்டு வணங்கு துவள்கின்ற கொடி திரையாரை கொடி போன்ற திரையை உடைய பார்த்தரை என் செப்பு நான் நித்தித்து பேச என்ன இருக்கிறது? முளைச்செடு எனது மார்பகத்தின் ராட்சை இவ்வண்ணம் இந்த மாதிரியாக குலையும்படி குதலை களிறு மழலை மொழி பேசும் இந்த பாலகன் ஈந்தது செய்து விட்டான். செல்ல என் அருகில் வராமல் நில்லை அவ்விடத்திலேயே நின்று பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
முன்பு என் அழகை புகழ்ந்து என்னை சேர்த்த கந்தரே, தேவர்கள் போற்றும் தணிகை மலைக்கு அதிபதி, உன்னை கூடிய பெருமையினால் அகம்பாவத்திலிருந்து பரதத்தை நான் நித்தித்து பேசுவதனால் என்ன பிரயோஜனம்? இந்த என் குழந்தை என்னுடைய யவன அழகை சீர்குலைய செய்து விட்டான். ஆதலால் இங்கு வராமல் மீண்டும் அந்த பரதத்தரிடமே போய்கொள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.